ஒரு அழகான நீல நிற கடல்ல பெரிய பச்சை திமிங்கலம் நல்லா விளையாடிக் கொண்டிருந்தது. அது கடலில் துள்ளிக் குதித்து, நீரில் விரைந்து சென்று, அலைகளை தாண்டி விளையாடி மகிழ்ந்தது. அதற்கு கடல்ல ஏராளமான நண்பர்கள் இருந்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் பச்சை திமிங்கலம் புதிய நண்பர்கள் ஆமை மற்றும் சிறிய மீனை பார்த்துச்சு. வணக்கம் புதிய நண்பர்களே, நீங்கள் இருவரும் இங்கு என்ன செய்யறீங்க? நான் இந்த சின்ன மீனை அதோட குடும்பத்துடன் சேர்க்கப் போகிறேன். அது திசை மாறி வந்துடுச்சு. ஆமை மற்றும் சின்ன மீன் திமிங்கலம் கேட்டதுக்கு சம்மதிச்சாங்க. அவங்க மூணு பேரும் ஒரு சின்ன பயணம் போனாங்க. பல வண்ண மீன்களையும் அழகான கடல்வாழ் ஜீவன்களையும் சந்திச்சாங்க. கொஞ்ச நேரத்தில அவங்க ஒரு பெரிய பாறையை அடைஞ்சாங்க. அங்க ஏராளமான மீன்கள் மற்றும் ஜீவன்கள் இருந்தாங்க. பச்சை திமிங்கலம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தனது புதிய நண்பர்களுடன் குதூகலமாக விளையாடியது. அந்த சின்ன மீனை அதோட குடும்பத்தோட ஆமை மற்றும் பச்சை திமிங்கலம் சேர்த்து வைச்சாங்க. அந்த சின்ன மீனும் தனது குடும்பத்தைச் சேர்ந்த மீன்களோடு சேர்ந்து மகிழ்ந்தது மற்றும் அனைவரும் இணைந்து ஒரு பெரிய நடனம் ஆடுனாங்க. பச்சை திமிங்கலமும் அதன் புதிய நண்பர்களும் தினமும் சந்தித்து விளையாடி மகிழ்ந்தனர். அவர்களின் நட்பு கடலின் ஆழத்தில் என்றும் நிலைத்து நிற்கும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் அனைவரும் மகிழ்ந்தார்கள். சரி குழந்தைகளே, அடுத்த வீடியோல வேறொரு கதையோட சந்திப்போம்.